வெட்கமா இல்லை உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன நீங்க இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே உடனே அந்த அம்மாவை ரேஞ்சு வியர் அனுப்புங்க நீங்க ப்ரெடிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் புறத்து விடுங்க இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீற பேசு ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ணப்படும்

வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம் இன்ஸ்பெக்டர்ன்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசி இருப்பாங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா எடுபதி பேஸ் இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் சார பேசுறேன் தப்புதாங்க சார் நான் ஆன் பண்ணிடுறேங்க சார் குடி அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் இருக்கு உங்களுக்கு எஸ் ஆபீஸ் அனுப்புனில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலை மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு ஆர்டர் வரும் இந்த மாதிரி காவல்துறையில அச்சுமீர் பேசியதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ பண்ணப்படும் மாவட்டத்துக்கு சொல்லிடுங்க ஃபாலோ